இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது. நீ இந்த பூமியிலே நன்மை செய்தால் உனக்கு மேன்மை உண்டு, நித்திய வாழ்வு, நிறைவாழ்வு உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. நீயும் மரித்தால், இன்று மரித்தாலும் பூமிக்குரிய பரதீசிலே ஆபிரகாமின் மடியிலே நீ இளைப்பாறலாம். ஆனால் எனக்கெல்லாம் இருக்கிறது இந்த உலகத்தில், என்னை விட்டார் யாரும் இல்லை, நான் தான் கடவுள், நான் தான் தேவன் என்று நீ கொக்கரிப்பாயானால், நான் தான் தேவனுடைய மனுஷன், நான் தான் பரிசுத்தவான் என்று நீ கொக்கரிப்பாயானால், மகா பாவியே, நீ பிசாசின் மகனாயிருக்கிறாய், நீ நரக அக்கினி கடலிலே தள்ளப்படுவாய். மனதுள்ளவர்கள் உன்னை வந்து விடுதலை செய்ய நரக அக்கினி கடலுக்கு தப்புவிக்க யாராலும் முடியாது. நீ மாம்சீக சரீர வாழ்வில் உயிரோடு வாழுகின்ற நாட்களில் நீ நன்மை செய்து ஜீவனுக்கு ஏதுவானவைகளை நடப்பித்து உன் ஜீவனாகிய கர்த்தரை உன் அடைக்கலமாக உன் புகலிடமாக கொண்டால் உனக்கு மேன்மை உண்டு, உனக்கு விடுதலை உண்டு.